ayali serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கபிலன் இன்வெஸ்டிகேஷனுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போக அந்த இடத்துல ப்ரூஸ்லிக்கும் கபிலனுக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிற மாதிரி ப்ரூஸ்லி அங்கே உட்கார வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப உஷாரா ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்காத மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து அவங்க சிசிடிவில பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ரூஸ்லி இன்டைரக்டா யார் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்ற ஹிண்ட்டை வந்து கபிலனுக்கு கொடுக்குறாங்க. ப்ரூஸ்லி அவரோட கையை அவரே கிழிச்சுக்கிட்டு அந்த ரத்தக்கரையை சிவாவோட ஷர்ட்ல தடவி விட்டுருப்பாரு. இதை பத்தி வந்து இன்டைரக்டா கபிலன் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கபிலன் இன்வெஸ்டிகேஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அயலி சிவாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க அயலி பெட்ல அப்படியே படுத்துட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சிவா ரூம்குள்ள வந்து அயலியோட காலை பிடிச்சி நெயில் பாலிஷ் வச்சுட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே அயலி பதட்டமாகி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சீனியர், ஏன் காலை ஏன் நீங்க பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்ல உனக்கு நான் நெயில் பாலிஷ் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே, அதெல்லாம் வேண்டாம் விடுங்க, இன்னொரு முறை நீங்க என்னோட காலெல்லாம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா இந்திராணி அந்த இடத்துக்கு வராங்க. அவ உன்னோட கையை கொடு, நான் நெயில் பாலிஷ் போட்டு விடுறேன் அப்படின்னு சொன்னதுமே உடனே அயலி வந்து கையை டக்குன்னு எடுத்துருவாங்க. அதெல்லாம் வேண்டாம் நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே இதெல்லாம் இந்திராணி பாக்குறாங்க. இந்திராணிக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. அப்போ சிவா வந்து சொல்றாங்க, ஏன் அயலி வேண்டான்னு சொல்ற, உன்னோட காலை நான் பிடிச்சா என்ன, எனக்காக நீ எவ்வளோ அவமானத்தை தாங்கியிருக்க, நான் உன் காலை பிடிச்சா ஒன்றும் இல்லை, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, இல்லை இன்னொரு முறை நீங்க இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நானே நெயில் பாலிஷ் போட்டுக்கிறேன், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ சிவா வந்து சொல்றாங்க, அயலி இதே மாதிரி நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போமா, நம்மளோட லட்சியம் எல்லாம் நிறைவேற அப்புறம் கூட நம்ம இப்படியே இருப்போமா, பிரிய மாட்டோம்ல அப்படின்லாம் சிவா கேட்க, அப்போ அயலி வந்துட்டு நாம ஏன் பிரிய போறோம், நாம எப்பவும் இப்பவும் எப்பவுமே வந்துட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்ல வரும்போது கரெக்டா அயலி இந்திராணியை பார்த்துடுறாங்க. பார்த்ததுமே டக்குன்னு அப்படியே அயலி மாத்துறாங்க. நாம ஏங்க பிரிய போறோம், நாம ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆச்சே, நாம எப்படி பிரிய முடியும், அதெல்லாம் நம்ம பிரிய மாட்டோம், இப்பவும் போல எப்பவுமே ஒன்னாதான் இருப்போம் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. உடனே இந்திராணி இருக்கிறதையும் வந்து சிக்னல் கொடுத்துருவாங்க சிவாக்கு. உடனே சிவாவும் உஷாராயிடுறாங்க. ஆமா ஆமா நாம ஏன் பிரிய போறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க இந்திராணி இவங்க பேசினதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. இந்திராணியோட சந்தேகம் அதிகமாகுது. நேரா உள்ள வந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் நடக்குது, நீங்க ரெண்டு பேரும் உண்மையாவே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேட்டதுமே ரெண்டு பேருக்குமே பயங்கர ஷாக்கு. ஏன் நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப வித்தியாசமாவே நடந்துக்கிறீங்க, நீங்க முன்ன மாதிரி இல்ல, ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, நீ நெயில் பாலிஷ் போட்டு விடுறேன்னு சொல்ற, ஆனா அவ என்னமோ யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்க அவ கையை பிடிச்ச மாதிரி டக்குன்னு கையை எடுத்துட்டா போட வேண்டான்னு சொல்றா. எந்த ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்மே வந்துட்டு ரொம்ப ஒத்துமையா தான் இருப்பாங்க. ஹஸ்பண்ட் அவ்வளோ ஆசையா நெயில் பாலிஷ் போட்டு விடுறேன்னு சொன்னா ஒய்ஃப் ரொம்ப ஆசையா தான் போட்டுப்பாங்க. ஆனா நீ ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிற, உண்மையாவே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா, இல்ல ஏதாவது நிர்பந்தத்தினால வந்து நீங்க இப்படி கல்யாணம் ஆன மாதிரி நடிக்கிறீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு உங்க ரெண்டு பேர் மேலேயும் ரொம்ப சந்தேகமா இருக்கு. நீங்க முன்ன மாதிரி இல்ல, வேற மாதிரி இருக்கீங்க. ஏதோ காரணத்துக்காக தான் இப்படி நடிக்கிறீங்களா என்ன? உண்மையாவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டதுமே அயலிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. உடனே அயலி சொல்றாங்க, அப்படிலாம் எதுவும் இல்லை, கல்யாணம் ஆகாம நாங்க இந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியுமா சொல்லுங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நெயில் பாலிஷ் பிடிக்காது, அவர் எனக்கு ஆசையா போட்டு விடுறேன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லை, அவர் சரியாவும் போட மாட்டாரு. ஏதோ ஒரு ஆசையில சொல்றாருன்னு போட்டுக்கிட்டேன், இப்ப கையில போடுன்றேன்னு சொல்லவே நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னதுமே சிவா ஆமா ஆமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்திராணி கேக்குறாங்க, சரி ஏதோ ஒரு லட்சியம் அப்படின்னு சொன்னீங்களே, அது என்னது அப்படின்னு கேட்க உடனே சிவா, அதுவா ஒரு வருஷத்துல ரெண்டு குழந்தை எப்படியாவது பெத்தாகணும் அப்படின்னு சொல்ற அந்த லட்சியம் தான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்திராணி, ஓஹோ ஒரு வருஷத்துல ரெண்டு குழந்தையா, நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி இன்னைக்கு பாவையோட பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கு, ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்பி கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. அயலி வந்துட்டு சிவாவை பயங்கரமா திட்டுவாங்க. பாருங்க உங்களாலதான் எல்லா பிரச்சனையுமே, அவங்களுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது, எப்படி கேட்டாங்க பாருங்க, இனிமே நாம ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்னு சிவாவை திட்டிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பாவை ரொம்ப சோகமா இருப்பாங்க. ரொம்ப அழகா பர்த்டே ட்ரெஸ்லாம் போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க இந்திராணி வந்துட்டு பாவை கிட்ட போய் கேட்குறாங்க, பாவை என்னாச்சு உனக்கு, ஏன் இவ்வளோ சோகமா இருக்க, இன்னைக்கு உன்னோட பர்த்டே இல்லை, எதுக்காக இவ்வளோ சோகமா இருக்க அப்படின்னு கேட்க பாவை அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. நீ ஏதாவது சொன்னாதானே இந்த அம்மாக்கு தெரியும், என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு கேட்க அப்போ பாவை வந்து சொல்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னோட பர்த்டேக்கு இல்லை எந்த ஃபங்க்ஷனுக்குமே ஏன் உன்னோட அப்பா வரமாட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க, என்ன எனக்கு என் அப்பா கூட இந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொன்னதுமே இந்திராணி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்படியே உள்ளுக்குள்ளே அழறாங்க. அப்போ பாவைக்கு வந்து எடுத்து சொல்றாங்க, இங்க பாரு பாவை, உங்க அப்பா கிட்டலாம் வந்து நாம போகக்கூடாது, அவரை விட்டு நாம எவ்வளோ தூரம் தள்ளி இருக்கிறோமோ அவ்வளோ நமக்கு நல்லது, உங்க அப்பா வரமாட்டாரு, நான் உனக்கு இருக்கேன், நான் உனக்கு எல்லாமே பண்றேன் அப்படின்னு சொல்லும் போதும் கூட பாவை வந்து ரொம்ப அவங்க அப்பாவை தான் வந்து கேட்பாங்க, அமைதியா இருப்பாங்க, ரொம்ப சோகமா இருப்பாங்க. செல்வநாயகி கூட வந்து பாவை வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஆனா பாவை ரொம்பவே வந்து சோகமா இருப்பாங்க. இந்திராணி எப்படியோ சமாதானப்படுத்தி பாவையை கீழே கூட்டிட்டு வராங்க. கீழே அயலியும் சிவாவும் இருப்பாங்க. அயலி வந்து பாவையை நோட் பண்றாங்க. பாவை தனியா கூட்டிட்டு போய் கேக்குறாங்க, பாவை என்னாச்சு உனக்கு, ஏன் இவ்வளோ சோகமா இருக்க, யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்க அப்ப பாவை வந்து அயலி கிட்ட சொல்லிடுவாங்க, எனக்கு எங்க அப்பாவை பார்க்கணும், அவர் இந்த பர்த்டேக்கு வந்து வரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதுமே அயலி என்ன பண்றாங்கன்னா ஃபோனை எடுத்துட்டு தனியா போறாங்க. தனியா போயிட்டு செழியனுக்கு கால் பண்றாங்க. இன்னைக்கு பாவையோட பர்த்டே அப்படின்னு சொன்னதுமே செழியன் வந்துட்டு, என் வாழ்க்கையில இருக்கிற ஒரே சந்தோஷம் பாவை மட்டும்தான், அதை நான் எப்படி மறக்க முடியும், நான் அவளுக்காக கேக்கு கிஃப்ட் அப்படின்னு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே அயலிக்கு ஷாக் ஆயிடுது. ஆமா நீங்க இங்க வரீங்களா அப்படின்னு கேட்க, ஆமா என்னோட சந்தோஷமே பாவை மட்டும்தான், நான் எவ்வளோ அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நான் பாவையை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ அயலி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க இங்க வரும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நீங்க ரொம்ப தைரியமா வாங்க, ரொம்ப அமைதியாக வந்து இந்த பர்த்டேவை நீங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு போவீங்க, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு வந்து அயலி வந்து செழியன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அயலி அவங்க செழியன் வரதை பற்றி வந்து பாவை கிட்ட போய் சொல்கிறாங்க. இன்னைக்கு உங்கள் அப்பா கண்டிப்பாக வருவார், உங்கள் அப்பா உனக்காக நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னதுமே பாவை ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.